Hi friends, welcome to NAGASMEDIA. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
மப்பேடுல இருக்கிற சந்தனமழை சாய்பாபா கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம்.
பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் டெய்லி போஸ்ட் பண்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லவே இல்லை. இருமா எடுக்கிறேன் இருமா எடுக்கிறேன்னாரு. பார்த்தா வீடியோ தான் எடுத்திருக்காரு. அதான் நான் பேபான்னு நின்றுட்டு இருக்கேன். இதை தான் என்னோட ட்ரெஸ்ஸு. கோயிலுக்காக சுடிதார் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடிதார் போட்டிருக்கேன். இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, இந்த சுடிதார் வந்து எனக்கு நல்லா லூஸ் ஆகிடுச்சு. ஸோ செம ஹாப்பியாக இருக்குது. நான் இதை பிடிக்க போகிறேன் இன்னும் தான். அதனால் ஒரு ஹாப்பி டாயிங். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவும் மகியும் நல்லா ரெடியாக இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு ஹாய் சொல்கிறாங்க, பக்காவாக ரெடியானதுனால. அவ்வளோதான், வெளியில் வந்தாச்சு. சும்மா வெயிலுக்காக கிளாஸ் போட்டிருக்கேன். இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு யாரும் என்ன கேட்டுறாதீங்க.
ஆமாம், இது லவ்வர்ஸ் டேக்காக நான் வாங்கி கிஃப்ட் பண்ணது இந்த வருஷம் லவ்வர்ஸ் டேக்காக.
ஆமாம், அதனால் வந்து லவ்வர்ஸ் டேக்காக மச்சான் வந்து ஆசையாக வாங்கி கொடுத்தாப்புல. ஸோ கொஞ்சம் போட்டு ஜலபலா அப்படின்னு அப்படியே கிளம்பியாச்சு வெளியில்.
ஆமாம், ரேபான் கிளாஸ்.
இடையில பெருமளை வேற இவருக்கு.
வெளியில் ரொம்ப வெயில், பயங்கர வெயிலுப்பா. நாங்கள் கிளம்பும்போது மத்தியானம் ஒரு 12:30 இருக்கும்.
ஆமாம்,
திடீர்னு பெட்ரோலு டேங்க் காலி ஆயிடுச்சு பைக்கில். அதனால் பெட்ரோல் போடு.
என் பாப்பா நடுவில் கத்துறா, அவளுடைய டேர்ம் வருது இல்லை, அதனால் அவளும் சவுண்டு கொடுக்குறா.
பாப்பா என்னன்னாக்க, பாப்பாவுக்குன்னு ஒரு சின்ன ஸ்பெக்ஸ் இருக்குது, அது வேணாம் எனக்கு ரேபான் தான் வேணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சி அழுதுகிட்டு இருந்தாங்க. அதனால ஆள் ஒரு மாதிரி டல்லாக இருக்காப்புல.
அதனால் டல்லாக இருக்கா. இப்போ வந்து ரொம்ப தூரங்க. நான் மப்பேடு கோயில் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது. நாங்கள் என்னவோ கிட்ட தான் இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டோம்.
இது கிண்டி ஃப்ளேவர் இது.
ஆனால் போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கோம். பெட்ரோல் எங்கே போய் முடியுமோன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ஏன்னா வெயில் ஃபுல்லாக நம்ம உடம்புல இருக்க குளுக்கோஸ்லாம் போன மாதிரி ஆயிடுச்சு இந்த வெயிலில்.
ஆமாம்,
ஆனால் அங்கே கோயில் போய் ரீச் ஆனப்பறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சூப்பர் கோயிலுக்கு வந்திருக்கோம்ட்டு. இது சென்னை விட்டு அவுட்டர்லாம் கிடையாது, இதுவும் சென்னை தான். ஒரு வில்லேஜ் பேக் ட்ராக் மாதிரி இருக்குங்கிறதுக்காக நான் அப்படியே எடுக்க சொன்னோம்.
நடுவில் என் பொண்ணு வந்து இந்த பூவை பார்த்துட்டு ஒரே அழுக, எனக்கு அந்த பூ வேணுமே வேணும்னு வாட்ச்மேனுக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக பிடுங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமாம், ஏர்போர்ட்டு இது எல்லாருக்குமே சென்னை வாசிகள் எல்லாரும் தெரியும். ஏமா அதெல்லாம் காட்டுறீங்க நீங்கள் கேட்க வேண்டாம். எதுக்காகனாக்கா நாங்கள் அதெல்லாம் கடந்து போகிறோங்கிறதுக்காக காட்டுறோம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகிறோம் அப்படிங்கிறதுக்காக.
ஆமாம், இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நம்ம ஒரு விஷயத்தை அடையணும்னா எவ்வளோ தடைகளை தாண்டி போக வேண்டியது இருக்குது பாருங்கள்.
ஆமாம், இடையில எங்கள் வீட்டு கண்ணுக்குட்டிக்கு வந்து தாகம் எடுத்துருச்சு.
அதனால் வந்து காளமாடு தண்ணி கொடுத்துட்ருக்கு, அதை வந்து பசுமாடு ஃபோட்டோ எடுக்குது.
ஓகே ஓகே, கிளம்பியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து தாம்பரம் ஃப்ரிட்ஜ் மேலே ஏறி போயிட்டுருக்கோம்.
அவ்வளோதான். ஆனால் வெயில் தாங்க முடியலங்க. இடையில வந்து எங்கெல்லாம் வந்து ஒரு நிழல் கிடைக்குதோ அப்பா இப்படியே இருந்துடக்கூடாதான்ற மாதிரி இருக்கு. அவ்வளோ வெயில்.
நீங்கள் அந்த கோவில் போகிற மாதிரி பிளானிங் இருந்துச்சுனாக்கா நீங்கள் இயர்லி மார்னிங் கிளம்பிடுங்க. வியாழக்கிழமை வந்து ஃபுல் டே இருக்கும் கோயில். இல்லைன்னா ஈவினிங் டைம் அந்த மாதிரி போயிருங்க நீங்கள், அதான் பெஸ்ட்டு.
நாங்கள் அன்டைமில் அதான் மத்தியான நேரத்தில் கிளம்புனால ஃபுல்லாக வெயிலை சமாளித்து நாங்கள் போயிட்டுருக்கோம். என் பொண்ணு அப்பப்போ திரும்பி கேமராவை பார்த்து ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிறாங்க. ஆமாம், அடுத்து திருப்பி தாகம் எடுத்துருச்சு. அதனால் ஆமாம், இது மாதிரி நிறையா இடத்துல நிப்பாட்டி நிப்பாட்டி எல்லாருமே தண்ணி குடித்தோம்.
செகண்ட் ரவுண்டு தண்ணி தாக அடிச்சிருச்சு.
சரி, எல்லோரும் குடிச்ச போட்டால் நீங்கள் போர் அடிச்சிருமே தான் பாப்பா குடிச்சதை மட்டும் போட்டிருக்கோம்.
ஓகே, இப்போ வந்து அந்த ஆமாம் இதை பாருங்க,
கிட்டத்தட்ட அந்த கோவில் வாசல் வந்துட்டோம் நாங்கள். அந்த இருக்கு பாருங்க, அதான் கோவில். அந்த சின்ன அந்த இதுதான் கோவில். ஏத்தாப்புலேயே பூ கடை இருக்குது. மற்றபடி வேறு எந்த கடையும் இங்கே கிடையாது. பூ மட்டும் இங்கே வாங்கலாம்.
மாலை விற்கிறாங்க, பட் கடையெல்லாம் எதுவும் கிடையாது.
மற்றபடி எல்லா திங்ஸும் கோவில் உள்ளே தான் இருக்குது. உங்களுக்கு தேவையான எல்லாம் கோவிலுக்குள்ளே வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், மேலே வந்து இந்த இருக்குல்ல பாட்டில் அது என்னன்னாக்கா அது வந்து தைல எண்ணெய் விளக்கேற்றுறதுக்கு.
மற்றபடி பூஜைக்கு அங்கே கோவிலுக்கு தேவையான விஷயங்கள், அதாவது சாய்பாபா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உள்ள கோவிலுக்குள்ளேயே விற்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் யாரும் எதுவும் சொல்லலை. அழகாக போன உடனேயே சொல்கிறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் சாய்பாபா கூட செல்ஃபி கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாமே சாய்பாபா இமேஜ் போட்ட பென்னு, ரிங்கு இந்த மாதிரி எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா சந்தனம் நம்ம அங்கேயே வாங்கிட்டோம், பூ வாங்கியாச்சு. சாமி கிட்ட அந்த சந்தனத்தை போய் வச்சு திருப்பி நம்மளை கொஞ்சம் எடுத்துக்க சொல்கிறாங்க.
இங்கே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்காங்க பாருங்கள் சாய்பாபா. அது பக்கத்தில் ஒரு தூண் இருக்குது பாருங்களேன், சின்ன பில்லர் மாதிரி. அதில் வந்து எல்லாருமே வந்து தாலி செயின் அது இது நிறையா கட்டியிருக்காங்க. அது நான் உங்களுக்கு இந்த இது முடியும் போது உங்களுக்கு பெரிய ஷார்ட் நான் ஃபுல்லாக காட்டுறேன் உங்களுக்கு நான். அது வேண்டுதல் செஞ்சுட்டு அதில் கட்டினாக்க அப்படியே நடந்துருன்னு சொல்லுவாங்க.
எல்லாத்துக்குமே இப்போ குழந்தை இல்லை லேட் ஆகுது, அப்புறம் வந்து கல்யாணத்துக்கு லேட் ஆகுது அப்படின்னா அந்த இது கட்டலாம். இவர் தான் அங்கே மெயினாக சாய்பாபா, சந்தனமழை சாய்பாபான்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ இவர் தான். அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்மளே போய் சாமிக்கு பூ போடலாம், நாமளே நம்மளுடைய கையால் தீபாரதனை காட்டலாம்.
ஆமாம், எனக்கு இது வந்து ஒரு புதுசாக இருந்தது. நம்ம ஒரு கோவில் போனோம்னாக்கா நம்ம கையில் வந்து சாமி பக்கத்தில் நெருங்க விட மாட்டாங்க, சாமியை தொட விட மாட்டாங்க. ஸோ நம்ம போயிட்டு நம்மளே சாமியை தொட்டு நம்ம கும்பிடலாம், நம்ம வந்து சாமி பக்கத்தில் இருந்து ஃபோட்டோ எடுக்கலாம், நம்மளே தீபாரதனை காட்டுறது, பூ வைக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப புதுசாக இருந்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஃபஸ்ட் டைம் நம்ம இது மாதிரி பண்ணுறோம் அப்படின்ட்டு.
அதே மாதிரி வந்து ஒரு கோயிலுக்கு போன மாதிரி ஒரு ஃபீலாக இல்லை, எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. குழந்தை வந்து அவளுடைய வீடு மாதிரி அப்படியே அழகாக நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரீடமாக தான் இருக்குது. கோயிலுக்குள்ளே நம்ம இருக்கோம் அப்படின்ற மாதிரி இல்லை.
இந்த விளக்கு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து 4 விளக்கு வைப்பாங்க ஒரு கவரில் போட்டு. 2 விளக்கு இங்கே வந்து சாய்பாபாவுக்கு ஏற்றி நம்ம தீபாரதனை காட்டி வச்சுட்டு மீதம் இருக்க 2 விளக்கை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு ஏற்றி தீபம் ஏற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்களும் அது மாதிரி தான் பண்ணணும். கோயிலில் முடிச்சுட்டு வீட்டில் கொண்டு வந்து நாங்களும் அப்படி தான் பண்ணோம்.
அந்த விளக்கெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ குட்டியாக செம்ம அழகாக இருக்குது விளக்கு. என்னவோ எனக்கு வந்து குட்டி குட்டி பொருட்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை நான் குட்டியாக இருக்கிறதுனாலையான்னு எனக்கு தெரியல.
பட் வந்து விளக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி சாமியை பார்க்கும்போது அவருடைய முகம் பாருங்களேன், என்னவோ நம்மளை வாமா அப்படின்னு வீட்டுக்கு நம்மளை கூப்பிட்டு விசாரிப்பாங்கல்ல, எப்படிமா இருக்கு. நாங்கள் பாருங்களேன் அழகாக அப்படியே சிரிச்சுக்கிட்டே பார்க்குறாங்க.
நான் வந்து சாமி பக்கத்துலேயே நின்னேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னா அவ்வளோ பெரிய கோவில் இது. சரி, நம்மளை சாமி பக்கத்தில் விட்டுருக்காங்க, ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஸோ நான் சாமி பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தேன். நான்
ஸோ உண்மையாகவே மேலே வாசகம் எழுதியிருப்பாங்களே எப்போவுமே நம்பிக்கை பொறுமைன்னு சொல்லி. கண்டிப்பாக அது வந்து ஆன்மீகத்தில் மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலேயுமே நம்பிக்கையாக இருந்து நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணோம், அவசரப்படாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு வந்து கைக்கு ஈஸியாகவே கிடைக்கும்.
முதல் தடவை நான் அந்த மாதிரி ஒரு டெம்பிளில் வந்து சாய்பாபாவுக்கு வந்து என் கையால் தீபாராதனை காட்டுறேன். வீட்டில் நம்ம சாமிக்கு பண்ணுறது விஷயம் ஓகே, நம்ம சொந்த கோயிலில் பண்ணுறது ஓகே. பட் ப்ரைவேட்டாக ஒரு கோயில் போயிட்டு நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
என் பொண்ணுலாம் பாருங்களேன் அவ்வளோ ஃப்ரீயாக நின்றுட்டுருக்கா. யாரும் ஏய் சத்தம் போடாத, ஏய் விளையாடாத, ஓடாத அப்படின்னு யாருமே எதுவுமே சொல்லலை.
ஆமாம், குழந்தைங்கள அவங்க போக்கில் விட்டாங்க. குழந்தைங்க சுற்றி ஓடி விளாட்றது, எதை பிடிச்சி தொட்டு இது பண்ண, எதுவுமே யாரும் எதுவும் அதட்டல் இது பண்ணல. அவங்க ஜாலியாக பார்த்துட்டு பெசாட்டு இருந்தாங்க அங்கே.
ஸோ அவள் தாங்க தீபாரதனை பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கலசம்
ஆமாம், இந்த கோயில் இது ரொம்ப ஸ்பெஷல். இது நீங்கள் தலையில் வைக்கும்போது எனக்கு இது வேறு மாதிரி ஃபீலாக இருந்தது. இது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. இது ஹனுமான்.
ஆஞ்சநேயர் அவங்க வந்து இந்த மாதிரி பொசிஷனில் தான் இருக்காங்க.
என்னென்னா அவங்க கண்ணை நம்ம சாமி கும்பிட்டுட்டு அவங்க கண்ணை ஒரு செகண்ட் பார்த்தோம்னா நம்மளோட பீடைகள் கர்மங்கள் எல்லாம் போயிருன்னு சொல்லி அவங்க ஒரு ஐதீகம் அங்கே. ஸோ நாங்கள் எல்லாம் அதான் பண்ணோம். இது வந்து சாமிக்கு காசு போகிற உண்டியல். அங்கே பணம் வந்து அப்படி தான், காசு பணத்தை வந்து அந்த கோயில் வந்து பெருசாக மதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா இடத்துலையும் அங்கங்கே அங்கங்கே எல்லா இடத்துலையும் வந்து இது பண்ணி, என்ன காரணம், எல்லாரும் ஒரு நம்பிக்கை, வர்றவங்க அதை வந்து மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
அது மதிக்க மாட்டேங்கிறாங்க. மீனிங் என்னன்னா, அதாவது யாரும் வர்றவங்க ஒன்றும் காசெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது ஒன்று. இன்னொன்று காசுக்காக வந்து நாங்கள் இந்த கோயில் இது பண்ணலை அப்படின்ற மாதிரி உங்களோட இஷ்டம், காணிக்க செலுத்துறது செலுத்தாதது அந்த மாதிரி மீனிங்கில் தான் சொல்கிறது.
ஆமாம், ஒரு மினி எக்ஸிபிஷன் மாதிரி தான் அது. உள்ளே போனீங்கன்னா பாருங்கள், அவங்க என்ன டைப்ஸ் ஆஃப் பாபா ஸ்டாச்சு வேணுமோ நம்ம அது வேணாலும் வாங்கிக்கலாம்.
சாய்பாபா சிலை.
100 ரூபா ரேட்லேருந்து எவ்வளோ ஹை அண்ட் ரேட் இருக்கோ அது வரைக்கும் அங்கே இருக்குது.
அதே மாதிரி இந்த கோல்டு கலர் சிலை பாருங்களேன், எவ்வளோ பெரிய சிலை, அழகாக ஒரு உண்மையாகவே ஒருத்தர் வந்து முன்னாடி நம்ம முன்னாடி உட்காந்துருக்கிறாப்புல இருக்குது. அந்த ஒரு உருவம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சைடும் அதே மாதிரி தான் சாய்பாபா சிலை தான். ஸோ ஃபுல்லாக சாய்பாபா சிலை, விளக்கு.
ஆமாம் ஆமாம், உள்ளே போனீங்கன்னா சாய்பாபா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் A to Z எல்லாமே நமக்கு அங்கே கிடச்சிருச்சு. எனக்கு தேவையான விஷயங்கள் சின்ன சின்ன நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து சாய்பாபா இருக்காங்க வீட்டில், அதனால நம்ம அந்த மாதிரி ஸ்டாச்சு வந்து அங்கே பர்ச்சேஸ் பண்ணலை.
இங்கே பார்த்தீங்கன்னா சந்தனம், அதாவது போட்டிருக்கு பாருங்களா, ஷீரடி சாய்பாபா சமாதி மண். ஸோ அந்த பாக்ஸ்லலாம் அந்த விஷயங்கள் தான் இருக்குது போல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லுமே சாமி விஷயங்கள் தான், நம்மளுக்கு வேண்டிய விஷயங்கள் நம்ம அங்கே வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
இங்கே பார்த்தீங்கன்னா கலர் கலர் ஸ்டோனாக ஒரு ஜாடியில் போட்டு வச்சுருக்காங்களா, அது எதுக்குனாக்க நம்மளுடைய ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து அந்த கல் போட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி ஸ்டோன் நாங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இதுதான் அங்கே இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு, அங்கே இருக்க சாய்பாபாட்ட வேண்டிக்கிட்டு நம்மளுடைய குறைகள், நமக்கு என்ன தேவையோ கோரிக்கைகள், அந்த கோரிக்கை சீட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் எழுதி நம்ம வந்து அங்கே வந்து சாய்பாபாவுடைய காலடியில் வச்சுட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அது நம்ம வேண்டது வந்து கரெக்டாக நடந்துருமா.
கோரிக்கை சீட்டு.
ஸோ நடந்ததுக்கப்புறம் நான் முன்னாடி ஒரு ஸ்டாச்சு, ஒரு இது பில்லர் மாதிரி ஒன்று காமிச்சல, அதில் வந்து தாலி, காலில் கொலுசு, நிறையா ஜுவல்ஸ்லாம் மாட்டியிருப்பாங்க. இது எல்லாருமே இதில் எழுதி போட்டு அவங்களுக்கு வேண்டுதல் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் போய் இது மாதிரி வாங்கி அங்கே செலுத்தின காணிக்கை தான் அது எல்லாமே.
ஸோ நாங்களும் வேண்டுதல் வச்சுருக்கோம். அண்டு எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்
நான் வந்து என்னுடைய வீட்டுக்காக நான் அந்த கோரிக்கை சீட்டு எழுதியிருக்கேன். என்னுடைய ஒய்ஃப் வந்து எங்களுடைய சிஸ்டர், அவங்க நந்தினி சிஸ்டர் யூகேல இருக்காங்க, லண்டனில்.
சிஸ்டர் வீட்டுக்காக நான் எழுதியிருக்கேன்.
அவங்களுக்காக என் ஒய்ஃப் வந்து எழுதியிருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸுக்குமே ஏதாவது மனசளவில் உங்களுக்கு குறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே சரியாகும். ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டியிருக்கோம்.
ஆமாம், இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, அந்த கோவில் வந்து எங்களுக்கு ரெஃபர் பண்ணது அவங்க லண்டனில் இருக்க எங்கள் சிஸ்டர் தான். அவங்க நந்தினி சிஸ்டர் தான் ரெஃபர் பண்ணாங்க இங்கே போங்கன்னு. ஸோ அவங்க சொல்லலாட்டி நாங்கள் இங்கே வந்திருக்க மாட்டோம். அப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கோரிக்கை சீட்டை எழுதி பாபாவுடைய காலில் வச்சுட்டு நம்ம தீபாரதனை காட்டிட்டு அந்த பாபா இருக்காங்களா, பாபா வந்து 9 தடவை வந்து நம்ம சுற்றி வரணும். ஆமாம், சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாருமே நின்று பாபாவுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி.
நாங்கள் ஆமாம் அவர் கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாச்சு.
இன்னொரு விஷயம், இந்த கலசங்கள் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் தனித்தனி கலசம் வச்சுருக்காங்க. அந்த கலசத்து மடியில் கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக அந்தந்த ராசிக்கு நட்சத்திரத்தை வந்து கலர் கல்கள், அதான் அந்த ஸ்டோன் சொல்லுவாங்களே அது இருக்குது. அதில் வந்து ஸ்டோனு வாங்குறவங்க வாங்கிக்குவாங்க, எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டு காசு அதில் போட்டு போயிடுவாங்க.
ஸோ நம்மால் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக ஜாலியாக விளையாண்டுட்ருக்கா.
ஆமாம், அந்த வேண்டுதல் செலுத்திட்டு எல்லாருமே கொடுத்தாங்க பாருங்க. டாக்டர் ஆனதுக்கப்புறம் ஸ்டெத்தஸ்கோப் கொண்டா வச்சுருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஊஞ்சல் கட்டியிருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தாலி கொண்டா இது பண்ணியிருக்காங்க. அது கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் கொடுத்துருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கு முன்னாடி வேண்டுதல் பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க. அதான்.
ஸோ இந்த மாதிரி அதாவது கல்யாண குழந்தைன்னு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் உங்களுக்கு இருக்கோ நீங்கள் அங்கே வந்து வேண்டிக்கிட்டு அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வாங்கி வைக்கும்போது கண்டிப்பாக அது நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ பாபா காலில் பார்த்தீங்கன்னா கொலுசு இருக்குது. ஸோ இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவர் காலில் போட்ட அந்த கொலுசுடைய சத்தம் நம்ம வீட்டில் கேட்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிறைய பேர் நம்பி அதை சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக இங்கே போய் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல்களும் சூப்பராக நடக்கும். கணபதி நம்மளுடைய முழுமுதற் கடவுள்.
ஆமாம், ஆல்மோஸ்ட் நாங்கள் கோயில் உள்ள சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புற நேரம்
இங்கே பார்த்தீங்களா இந்த இமேஜ் வந்து பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஐந்தறிவு உள்ள ஜீவன் வந்தால் எவ்வளோ அறிவு பாருங்களேன் அவங்களுக்கு.
டெய்லி வந்து கும்பிட்றாங்க பாபாவை. அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க அவங்க.
ஸோ அங்கே இருக்கிற சாமியுடைய ஸ்டாச்சுஸ்லாம் உங்களுக்காக சும்மா எடுத்திருக்கோம்.
இது கோவில் எதிர்த்தாப்புல வெளியிலே இருக்க இது கோவிலுடைய அவுட்லுக் இதுதான். ஸோ நம்ம இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, நாங்கள் வீட்டுக்கு போக ரெடி ஆகிட்டோம்.
ஆமாம்,
உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கோவில் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும்.
கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.